அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நேற்று 32 ரெண்டுன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி 33வது நாளுடைய வரலாறை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம யாருடைய வரலாறை பார்க்க போகிறோன்னா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை தான் பார்க்க போகிறோம். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கிபி 594 பிறந்து கிபி 624 இவங்க என்ன செய்கிறாங்க, மரணம் அடைகிறாங்க. இவங்க வந்து அப்துதார், சரியா, அப்துதார் குடும்பத்தை சேர்ந்த அழகானவர் இவர். அந்த காலத்தில் மக்காவிலேயே அழகாக உடை அணியக்கூடியவராக இவர் தான் இருக்கிறாரு. இவர் ஷாமீனோட கொள்ளு பேரர் ஆவார், ஷாமீன், சரியா. இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட முதல் இஸ்லாமிய அழைப்பாளராக மதீனாவுக்கு அனுப்புகிறாங்க. அங்கே வந்து அல் முக்கீர், அதாவது குரானுடைய ஞானமுடையவர் என்று இந்த முசாப்பு முஸ்லிம்களால் கண்ணியமாக என்ன செய்கிறாரு, அழைக்கப்படுறாரு. இவர் வந்து உஹது போர்லையும் கலந்துக்கிறாரு. இவர் வந்து உருவத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒத்திருந்ததா இவரை யார் சொல்கிறா, இப்னு காமியா அப்படிங்கிறவர் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எண்ணி என்ன செஞ்சிட்டாங்க, வெட்டிட்டாங்க. போர்க்களத்தில் ஷஹீதுடைய வீர மரணத்தையும் இவர் எய்திடுறாரு. புரியுதா? இவர் வந்து என்ன செய்கிறாரு, கண்மணி நாயகம் போலவே இருக்கிறாரு. அதனால் இப்னு கமியா அப்படிங்கிறவன் என்ன செய்கிறான், இது வந்து நாயகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாங்க, வெட்டிடுறாங்க. இவர் என்ன செய்கிறாரு, போர்க்களத்திலேயே ஷஹீத் மரணம் எய்திடுறாரு. சுபஹானல்லாஹ். வாங்க இதுக்கப்புறம் இவருடைய ஆரம்ப காலத்திலேருந்து நம்ம இறப்பு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பார்த்துடலாம். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவின் குறைஷி குலத்தில் பனு அப்தார் பிரிவை சேர்ந்த உமைர் இப்னு ஹாஷிம் மற்றும் ஹுனாஸ் பின் மாலிக் ஆகியோரின் மகனாக மக்காவில் பிறந்தார். மற்றும் இவரது பெற்றோர் செல்வந்தர்களாவார். இவர் பிறந்த வருடம் ஆதாரபூர்வமாக தகவல் இல்லை, சரியா. ஆனால் கிபி 594க்கும் கிபி 598க்கும் இடையில பிறந்திருக்கார் அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யுது, நம்பப்பட்ட தகவல்ல இருந்து கிடைக்கிது. இவர் வந்து இளம் வயதிலேயே குரேஷியர் கூடும் கூட்டத்தில் கலந்து கொண்டு இவரோட பெற்றோர் என்ன செய்கிறாங்க, அனுமதிக்கிறாங்க. இவருடைய தோற்றம் எப்படி இருக்குது கேட்டால் இவர் ரொம்ப அழகானவர் அப்படின்னு கூறப்படுது. மேலும் இவர் வந்து அழகான உடையை அணியக்கூடியவராகவும் இவர் இருக்கிறாரு. இவர் கடை தெருவில் போகும்போது எல்லாரும் இவரை பார்த்து அப்படியே திகைச்சி நிற்பாங்களாம். இவர் பார்வைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போலவே இருந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் என்ன செஞ்சிருக்காரு, இருந்திருக்காரு. இவர் வழக்கமாக ஆடை அணியிற ஆடை மற்றும் இவருடைய காலணி எல்லாமே யோமன்ல இருந்து, அங்கேருந்து என்னது செய்யப்பட்டு வருது. ஆனால் அந்த நேரத்தில் தீவிர செல்வத்தின் அடையாளமாக இருந்தது. அவ்வளோ செல்வந்தராக இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இருக்கிறாங்க. இவர் எப்படி இஸ்லாத்தை தழுவுறாரு அப்படின்னு கேட்டேன்னா, அர்க்கமின் இஸ்லாத்தில் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளிவு மறைவாக இஸ்லாமிய பிரச்சாரத்தை என்ன செஞ்சிட்ருக்காங்க, செஞ்சு கொண்டுட்ருக்காங்க. அங்கு வியாபாரம் கேட்டு செல்ல வந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் வசனங்களை என்ன செய்கிறாங்க, செவிமடுத்து அது மீது ஏற்கப்பட்ட ஈர்ப்பு காரணமாக என்ன செய்கிறாங்க, அவங்க இஸ்லாத்தை தழுவுறாங்க. ஆனால் அவருடைய வீட்டுக்கு தெரியாமலேயே என்ன செய்கிறாங்க, ரகசியமாக வச்சுக்கிறாங்க. நம்ம இஸ்லாத்தில் மாறினது தெரியாமையே வச்சுக்கிறாங்க. பின்னாடி இந்த செய்தி மற்றவர்கள் மூலமாக அவங்க தாயாருக்கு தெரிய வருது. அவங்க என்ன செய்கிறாங்க, கண்டிக்கிறாங்க. கண்டிச்சுட்டு அப்புறமா தம் அன்னையின் கொடுமை என்ன செய்கிறாங்க, தாங்களாகாது அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஆலோசனைப்படி அபினீசியாவுக்கே என்ன போய் வாழ்கிறாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏற்றோன்னா அவங்க தாய்க்கு தெரிஞ்சது. அவ்வளோ செல்லமாக வச்சிட்டு இருந்த பிள்ளைய என்ன செய்கிறாங்க, இவங்க உடனே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க இஸ்லாத்தில் மாறிட்டாங்கன்னொன்னே அந்த கொடுமை தாங்க முடியாமல் இவங்க என்ன செய்கிறாங்க, கண்மணி நாயகம் சொல்கிறாங்க, நீ அபினீசியாவுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க என்ன செய்கிறாங்க, அபினீசியாவுக்கு போய் அங்கே போய் வாழ்ந்து வராங்க. அங்கே போயிட்டு பனு ஹாஷிம் ஷீபே அபு தாலிப் என்ற இடத்துல அடைக்கப்பட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த பொழுது இவரும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்து துன்பங்களை பகிர்ந்து கொண்டார். அதுவரை வந்திராத திருக்குர்ஆனுடைய வசனங்கள் முழுவதும் இவருக்கு மனனமாயிருந்தன. எனவே முதலாவது அகாபா உடன்படிக்கைக்கு பின் யத்ரிபுக்கு இஸ்லாத்தின் தூதுவராக அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரைச்சான் என்ன செய்கிறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ முதல் இஸ்லாமிய அழைப்பாளர். முதல் அகாபா ஒப்பந்தம் நல்ல முறையில் முடியுது. ஹஜ்ஜுடைய காலங்கள் கழிஞ்ச பின்னாடி ஒப்பந்தம் செய்து கொடுத்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் இஸ்லாமிய அழைப்பாளரை மதீனாவுக்கு அனுப்புகிறாங்க. அல்லாஹ்வோட மார்க்கத்தை பரப்புவதற்கும் மார்க்க ஞானங்களை கற்றுக் கொடுப்பதற்கும் இந்த அழைப்பாளர் என்ன செய்கிறாரு, அனுப்பப்படுறாரு. இந்த பணிக்காக முதல் முதலாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்களில் ஒருவரான முசைப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுங்கிற ஒரு வாலிபரை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போது எத்ரீபில் மதீனாவுலேருந்து இஸ்லாமிய அழைப்பு எப்படி வருதுன்னு கேட்டால், முசைப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து எத்ரீபில் அசது இப்னு ஜுராராவின் வீட்டில் தங்குறாங்க. இவங்க அங்கே போயிடுறாங்க மதீனாவுக்கு, அந்த வீட்டில் தங்குறாங்க. அங்கே தங்கிட்டு அல் முக்ரி, அதாவது குரானுடைய ஞானமுடையவர் என்று முஸ்அப் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லிம்களாக கண்ணியமாக அழைக்கப்படுறாங்க. அப்போது முசைபும் அசது சேர்ந்து மதினாவாசிகளிடையே மிக உற்சாகத்துடன் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை பரப்புகிறாங்க. இவர் வந்து முசைப் வந்து அவங்க வந்து வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இவங்களும் சேர்ந்து, பேர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் பேர் முசவுது, அவங்க பேர் அசவுதும், சரியா, தங்குறாங்க. அப்போது தம்மோட திருமேனியில் ஒரு சிறு கம்பளி துணி போட்டு அவர் என்ன செய்கிறாங்க, எத்ரீப்பில் இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்கிறதோடு அங்கிருந்த நிலைமையையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவருடைய கையில் தான் முசாத் இப்னு முஆதும் உசைத் இப்னு ஹுதைரோரும் இஸ்லாத்தை தழுவுறாங்க. யார்கிட்ட? இந்த வரலாறு சொல்லிகிட்டு இருக்கமே முசைப், அவங்களோட கிட்ட தான் இவங்க ரெண்டு பேரும் இஸ்லாத்தை தழுவுறாங்க. அப்புறம் பத்ரு போர்க்களம். ஒரு காலத்தில் செல்வ சிறப்பில் இருந்த இவர் பின்னாடி ஒரே ஒரு கிழிஞ்ச உடையை மட்டுமே அணிஞ்சிருப்பதை கண்ட நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க அதை பார்த்துட்டு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, பத்ரு போருக்காக பொதுவாக தலைமைத்துவத்துடைய வெள்ளை கொடியை முசைப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களிடம் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அப்போது பத்ரு போர்க்களத்தில் போர் முடியறதுக்கு முன்னாடி முசைப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர் அபு அஜீஸ் இப்னு உமைராவை பார்க்குறாங்க. இவங்க முஸ்லிம்களுக்கு எதிராக போர்க்களத்தில் கலந்துருக்காங்களே. மதினாவாசிகள் ஒருவர் அவரது இரு கைகளையும் கட்டி கொண்டிருந்தார். அதை பார்த்த முசைப் அவரிடம், நீங்கள் அவரை நன்றாக பிடித்து கொள்ளுங்கள், இவரது தாய் மிகுந்த செல்வமுடையவர், உங்களிடமிருந்து இவரை ஒரு அதிக கிரயம் கொடுத்து வாங்குவார். கிரயம் அந்த ரூபா கொடுத்து இவங்க என்ன செய்வாங்க, விடுவிப்பாங்க. அதனால் இவங்கள நல்ல பலமாக கட்டி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட அவரது சகோதரர், எனது சகோதரனே, இதுதான் நீ எனக்காக செய்யும் பரிந்துரையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு முசைப், இவர்தான் எனது சகோதரன், நீ அல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது உஹது போர்க்களம். கண்மணி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கொடியை தாங்கி உஹது போர்க்களத்துலையும் இவங்க என்ன செய்கிறாங்க, கலந்து கொள்கிறாங்க. முசைப் இப்னு உமைரும் போரில் தனது முழு ஆற்றலுடையும் வெளிப்படுத்தி எதிரிகளுடன் சளைக்காமல் சண்டையிட்டார். தனது கையில் கொடியை ஏந்தி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்கச் சென்று கொண்டிருந்த இப்னு கமியா மற்றும் அவரது நண்பர்களை எதிர்த்து சண்டையிட்டார். அவர்கள் முசைபின் வலக்கரத்தை வெட்டிவிடவே கொடியை தனது இடது கரத்தால் பற்றி கொண்டார். பின்பு இடது கையையும் வெட்டிவிடவே மண்டியிட்டு தனது கழுத்தாலும் நெஞ்சாலும் அதை அணைத்து கொண்டார். முசைப் தோற்றத்திலும் நபி அவர்களைப் போன்றே இருந்தார். எனவே எதிரி இப்னு கமியா முசைப்பை கொன்றுவிட்டு தான் நபி அவர்களை கொன்றதாக எண்ணி இணை வைப்பாளர்களிடம் சென்று நிச்சயமாக முகமது கொல்லப்பட்டார் என்று கூச்சலிட்டான். இவரை வெட்டி வீழ்த்தியதும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே வெட்டி வீழ்த்தி விட்டதாக இப்னு கமியா கூக்குரலிடவே அது கேட்டு முஸ்லிம்கள் பெரிதும் சோர்வுற்றார்கள். முஸ்லிம்களுக்கு தோல்வி முகம் காட்டத் தொடங்கியது. பின்னர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருப்பதை அறிந்த முஸ்லிம்கள் வீரத்துடன் போரிட்டார்கள். முசைப் அலி கொல்லப்பட்டதுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடியை அலி இப்னு அபுதாலிபுடம் வழங்கினார்கள். நபி அவர்களிடமிருந்து கொடியை வாங்கிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக எதிரிகளுக்கு தாக்கி கதிகலங்க வைத்தார்கள். உடல் நல்லடக்கம். போரில் உயிர் நீத்த தியாகிகளின் காட்சி முஸ்லிம்களின் உள்ளங்களை கசக்கி பிழிந்தது, கண்களை குளமாக்கியது. தியாகிகளின் உடல் மறைப்பதற்கு போதுமான துணிகளே கிடைக்கவில்லை. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், முசைப் அலி கொல்லப்பட்டார். அவர் என்னை விட மிக சிறந்தவர். அவர் உடலை ஒரு சிறிய போர்வையால் தான் போர்த்தப்பட்டது. அவரது தலைப்பக்கம் துணியை இழுத்தால் கால் தெரிந்தன, கால் பக்கம் துணியை இழுத்தால் தலை தெரிந்தன. இந்த நிலையை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போர்வையால் தனது தலையை மறைத்து அவரது கால்களுக்கு இதிகிர் என்ற செடியை போர்த்தி விடுங்கள் என்று கூறினார்கள். இது புகாரியில் நாம் பார்த்திருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தி உஹது மலைச்சரிவில் இவர்களது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. சுப்ஹானல்லாஹ். எனக்கு இந்த வரலாறுல ரொம்ப கலங்கிய இடம் அப்படின்னு சொன்னால், அந்த இப்னு கம்மியா அவங்கள வெட்டும்போது அந்த வலது கையை வெட்டின உடனே அவங்க அந்த என்ன செய்கிறாங்க, கொடியை பிடிச்சிருக்காங்க. கொடியை விட்ட உடனே அதை இடது கையால் பிடிக்கிறாங்க. இடது கையை என்ன செய்கிறாங்க, வெட்டின உடனே அவங்க கழுத்தாலும் வாயாலும் இந்த கழுத்தால் நெஞ்சாலும் என்ன செய்கிறாங்க, அதை பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நம்மளாக இருந்தால் மொத கை நம்ம வெட்டப்பட்ட உடனே என்ன செஞ்சுருப்போம், கொடியை தூக்கி கீழே போட்டுட்டு தப்பிச்சா போதும் தான் ஓடி இருப்போம். கண்டிப்பாக இன்றைய முஸ்லீம்களோட நிலை அப்படித்தான் இருக்குது. நம்மளோட ஈமானோ நிலையும் அப்படி தான் இருக்குது. சுப்ஹானல்லாஹ், அவங்கெல்லாம் எவ்வளோ ஒரு நம்ம நிறைய வரலாறு பார்க்க பார்க்க இன்னும் நிறைய வரலாறு இருக்குது. நமக்கு நாட்கள் என்ன செய்யுது, குறைவாக தான் இருக்குது. சரி, இன்ஷா அல்லாஹ் இருக்கிற ஒரு 7 நாள்லையாவது நம்ம என்ன செய்வோம், இன்னும் நிறைய 7 வரலாறுகளை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நம்ம போட்டுக்கிடலாம். உங்களுக்கு இதில் ரொம்ப கலங்கடிக்கப்பட்ட அந்த இடம் அப்படின்னா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எனக்கு அதை மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட்டில். வாங்க இன்றைக்கான கேள்விக்குள்ளே போயிடலாம். மொத்தம் 5 கேள்வி இன்ஷா அல்லாஹ். கேள்வி 1, அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவங்க வந்து கூறுறாங்க, முசைப் வந்து கொல்லப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்களுக்கு அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த செடியை போத்தி விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. கால் பகுதிக்கு இந்த செடியை வச்சு போத்தி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செடியோட பேர் மட்டும் இன்ஷா அல்லாஹ் எனக்கு என்ன செய்யுங்க சொல்லுங்க, சரியா? அதுக்கப்புறம் கேள்வி 2 என்ன அன்னைக்கு இவங்களை முசைப் இப்னு உமைர் அவங்கள வெட்டுனது யார், வெட்டி கொன்றது யார், இன்ஷா அல்லாஹ் எனக்கு அது சொல்லுங்கள். இதுதான் கேள்வி 2. கேள்வி 3, இவருடைய தோற்றம் எவ்வாறு இருந்தது? கேள்வி 3, முசைப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோற்றம் எவ்வாறு இருந்தது? கேள்வி 4, இவங்க என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டோன்னா அவங்க வீட்டுக்கு தெரிய வருது. வீட்டுக்கு தெரிய வந்த உடனே அவங்க வீட்டில் உள்ளவங்க என்ன பண்ணுனாங்க? கேள்வி 4, உமைர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட உடனே அவங்க வீட்டுக்கு தெரிய வந்துடுது. அந்த டைமில் அவங்க வீட்டில் உள்ளவங்க என்ன என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லணும், சரியா? கேள்வி 5, உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட எத்தனை உடுப்பு இருந்தது? அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் எத்தனை உடுப்பு இருந்தது? அந்த உடுப்பு எத்தனைங்கிறத இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். இதோடைய ஆப்ஷன் பி கொஸ்டின் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, இவங்களுடைய உடல் எந்த இடத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டது? கேள்வி 5 நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2 கேள்வி வருது. இவங்க வந்து இவங்கக்கிட்ட எத்தனை உடுப்பு இருந்தது, அதாவது வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் எத்தனை உடுப்பு இருந்தது, இவங்களுடைய உடல் எங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டது? ஆப்ஷன் ஏ போட்டு பி போட்டு 2 ஆன்சரையும் இன்ஷா அல்லாஹ் எனக்கு அனுப்பி வைங்க. உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் 766 78 78 745. உங்கள் பதில்களை அனுப்பும் பெயர், ஊர் மற்றும் ரெஜிஸ்டர் நம்பர் போட்டு இந்த தலைப்பையும் போட்டு இன்ஷா அல்லாஹ் அனுப்புங்க. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.